ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்கள் ஒருவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கான தேவசனத்தை தியானிக்கலாம். கொலோசியர் 1ஆம் அதிகாரம் பாருங்க. நம் தேவன் எல்லாவற்றிலும் பெரியவராக இருக்கிறாரு. எல்லாம் அவருக்குள்ளதான் இருக்கிறது. எல்லாவற்றையும் அவர் கீழ்ப்படுத்தி ஆளுகிறவராக இருக்கிறார். சகலமும் அவரை கொண்டும் அவருக்காகவும் சிருஷ்டிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. அப்ப நீங்க எதுக்கு பயப்படணும்? பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அது அப்படி ஆயிருமோ, இது எப்படி ஆயிருமோ, அந்த பிசாசு அப்படி பண்ணிடுவானோ, இல்லை மனுஷங்க அப்படி பண்ணிடுவாங்களோ, எதுக்கும் பயப்பட வேண்டாம். God is in control. அவருக்குள்ளதான் எல்லாமே நம்ம பிழைக்கிறோம், அசைகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அதுக்கு அருமையான ஒரு வசனத்தை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். நம் தேவன் எவ்வளவு பெரியவர், இயேசு கிறிஸ்து எவ்வளவு பெரியவருங்கிறத பாருங்க. கொலோசியர் 1ஆம் அதிகாரத்துல பாருங்க, 15. அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. இயேசுவுக்குள் சகலம். ஏன்னா ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்துல, அந்த வார்த்தை தேவனா இருந்தது, அந்த வார்த்தையாலதான் எல்லாமே சிருஷ்டிக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். ஆகவே சகலமும் அவருக்குள் சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும், நம்ம பார்க்கிற விஷயம், பார்க்க முடியாத விஷயம், பரலோக சம்பந்தது, பூலோக சம்பந்தது, எதா இருந்தாலும், சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களா அப்படின்னா ஆல் அத்தாரிட்டிஸ், ஆல் பவர்ஸ். நீங்க பார்க்குறோம், ஐயோ அவங்க அவ்வளோ பெரிய ஆள் நம்மளை எதாவது பண்ணிடுவாங்களோ, ஐயோ இவ்வளோ பெரிய விஷயம் நம்மளை எதாவது பண்ணிருமோ, எல்லாம் அவருக்காக அவரு கொண்டு சிருஷ்டிக்கப்பட்டது. எல்லாமே கண்ட்ரோல்ல இருக்கு அவருக்குள்ள. துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கு என்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. எல்லாத்தையும் பிதா யாருக்காக சிருஷ்டித்து வைத்திருக்கிறார்? யாரை கொண்டு சிருஷ்டித்து வைத்திருக்கிறார்? இயேசுவை கொண்டு, இயேசுவுக்காக. அவரை விசுவாசிக்கிறனால இன்னைக்கு நமக்கு எல்லாமே அவரோட அன்பினால கிருபையினால கொடுக்கப்பட்டிருக்கிற ஒழிய, ஏதோ அவர் வந்து சிலுவையில் அறையப்பட்டதுனால அவரால் ஒண்ணும் பண்ண முடியாது. நிறைய பேர் இன்னைக்கு பாருங்க, உங்க ஆண்டவராலேயே அவரை காப்பாத்திக்கொள்ள முடியல அப்படி சொல்லி அன்னைக்கும் பைபிள்ல அவரை பரியாசம் பண்ணவங்களும் இருக்காங்க, இன்னைக்கும் பண்ணிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அறிவு இல்லை. ஆனா தேவன் பாருங்க, அவர் அன்பா இருக்கிறதுனால, அவங்கள மேல நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறனால, கிருபையுள்ளவராக இருக்கிறனால, இரக்கமுள்ளவர்களால அவங்களுக்கு புரியல பாருங்க. அதனால பிதாவே தாங்கள் என்ன செய்கிறோம் என்று தெரியாம செய்கிறாங்க, ஆகவே மன்னிங்கன்னு தான் சொல்றாரு. ஆனா அப்படிப்பட்ட மனிதர்களுக்குள்ள ஒரு நாள் ரட்சிக்கப்படுறாங்க. ஏனென்றால் அவர் நல்ல தேவன். அப்படிப்பட்ட வல்லமையுள்ள தேவன், எல்லாவற்றையும் சிருஷ்டித்து எல்லாவற்றையும் தனக்குள்ள அடக்கி வைத்திருக்கிற தேவன் அவர் தான் நம் ஆண்டவர், நம் இயேசு கிறிஸ்து. அப்ப அவரால் கூடாத காரியம் ஒண்ணு இருக்கா? இல்லைங்க இவங்களெல்லாம் மாத்துறது ரொம்ப கஷ்டங்க, இல்லைங்க இந்த சுச்சுவேஷன் மாற ரொம்ப கஷ்டங்க, இல்லைங்க இந்த நோய் சரியா ரொம்ப கஷ்டங்க, இல்லைங்க அவங்க அவ்வளோ பெரியவங்க ஏதாவது என்ன பண்ணிடுவாங்க, இல்லைங்க என் தேவை அவ்வளோ பெருசா இருக்குங்க, ஐயோ அப்படி சொல்லிட்டு எவ்வளோ விஷயங்களை குறித்து குழப்பிக் கொள்றோம். ஆனா இங்க என்ன போட்டிருக்கு?
சகலமும் அவரை கொண்டும் அவருக்கு என்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. அவர் எல்லாவற்றிற்கும் முந்தினவர். ஹல்லேலூயா. அப்படின்னா அவர்தான் பிகினிங், அவர்தான் எல்லாவற்றிற்கும் அல்ஃபா, அவர்தான் தொடக்கம், அவர்தான் பெரியவர். எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறது. எல்லாமே பிசாசு கூட அவருடைய கண்ட்ரோல் தான். ஏன்னா எல்லாமே பாருங்க, தேவனால படைக்கப்பட்டவன் தான் பிசாசா மாறும். அதுக்காக பிசாசு என்னன்னாலும் பண்ணுவான்னு கிடையாது. அவனுக்கு ஒரு டைம் வச்சிருக்கிறாரு. அந்த டயத்துல தான் பாருங்க அவனை முற்றிலுமாக பரியாசம் பண்ணி அவனை நாசம் பண்ணி அவனை அழித்து போட போகிறாரு. எல்லாத்தையும் தேவன் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்கிறத மறந்துடாதீங்க. நம்ம இடம் கொடுக்காட்ட பிசாசு கூட வேலை செய்யவே முடியாதுங்கிறதுங்க மறந்துடாதீங்க. அப்படிப்பட்ட அவர் தான் பாருங்க சபையாகிய சரீரத்துக்கு தலையானவர். அப்படின்னா யாருக்கு தலையானவர்? நமக்கு தலையானவர். சபையாகிய சரீரம், அவருடைய சரீரமா நாம இருக்கிறோம். சபை நமக்கு இப்பேற்பட்ட தலையா இருக்கிறாருன்னா என்ன? நமக்கு ஹெட்டா இருக்காரு, நமக்கு ஆண்டவரா இருக்கிறாரு. அப்படிப்பட்டவருக்கு மட்டும் நீங்க கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா இந்த உலகத்துல நீங்களும் ஒரு அன்லிமிட்டடா, ஒரு லிமிட்லெஸ்ஸா, ஒரு எல்லாவற்றிலும் பெரியவர்களாய், கட்டுக்கடங்காதவர்களாய், எதையும் செய்ய வல்லவர்களாய் இருப்பது 100% உறுதி சாத்தியம். ஏனென்றால் நம் தேவன் பெரியவர். இந்த உலகத்துல அதாவது மைனாரிட்டி நினைக்காதீங்க. நம்ம உண்மையிலே இருக்கலையே பவர்ஃபுல்லான தேவனுடைய பவர்ஃபுல்லான சில்ட்ரனாக இருக்கிறோம், மெஜாரிட்டியாக இருக்கிறோம், நம்பர் ஒன்னாக இருக்கிறோம். எல்லாமே அவருடைய கண்ட்ரோலில் இருக்கு. அம்மேன். செபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டு ஒவ்வொருவரும் இன்றைக்கே நீர் எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய தேவனை நம்பி இருக்கிறோம். அப்படிப்பட்டவர் எங்களுக்குள்ளே இருக்கிறார், எங்களுடைய தலையாக இருக்கிறார், ஆண்டவராக இருக்கிற உணரட்டும். இப்பொழுதே அதை விசுவாசித்து பெரிய காரியங்களை காணட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.